இந்த வண்டி என்ன வண்டினா ஆக்டிவா 125 வண்டி. இந்த வண்டியை காட்டுறேன். ஆக்டிவா 125. ஆமாம், இப்போ இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்கு, வண்டியில் வந்து ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட்டு. செக் பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா பேட்டரி தான் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. பேட்டரியை பார்த்தேன், பேட்டரியும் புது பேட்டரியாக இருந்துச்சு. அதோட கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணே பேட்டரி கம்ப்ளைண்ட்டாக இருக்குண்ணே, ஏற்கனவே நீங்கள் இடையில வாங்கி வாங்கி மாற்றுனீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் புது பேட்டரிப்பா மாற்றினேன், நல்லா வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ அண்ணே கழட்டி வைக்கிறேன், நீங்கள் வந்து பேட்டரி வந்து வாங்கிட்டு போங்க, வாங்கி செக் பண்ணி என்னென்னு பார்த்து நீங்கள் பேட்டரியை மாற்றி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் மலைக்கிறார். மலைக்காத நான் சோம்பேறித்தனம் போடுறாப்புல போய் வர எரிச்ச போடுறாப்புல என்னங்கிற சரியாக தெரியலை. அவர் சொன்னாக்கு மலைக்கிறாரு, ஆனால் நீங்கள் வாங்கினா நீங்கள் தான் போகணும், நாங்கள் போனால் ரெஸ்பான்ஸ் இருக்காது, நாங்கள் வாங்குற இடத்துல போனால் தான் ஏதோ ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு விவரத்தை சொன்னேன். அப்புறம் வரேன்னு சொல்லிட்டாரு. எப்போவுமே சரி, நல்லா விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. எலக்ட்ரானிக் பொருள், எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கணும்னா பெரும்பாலும் மெக்கானிக்கிட்டே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. ஆமாம், முக்கியமாக இந்த பேட்ரி நீங்கள் வாங்குறதுக்கு மெக்கானிக் வாங்குறதுக்கும் அதிகமாக வித்தியாசம் இருக்காது. 50 ரூபா வேணால் முன்னப்பின இருக்குங்க, அவ்வளோதான் வித்தியாசம் இருக்குங்க. இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, அந்த கம்ப்ளைண்ட் ஆகி நிற்கிதா, இதே நான் வாங்கியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் வாங்கின இடத்துக்கு ஃபோன் பண்ணால் போதும், இல்லாட்டி போய் கொண்டு பேட்டரியை கொண்டு போனால் போதும், உடனே செக் பண்ணிட்டு உடனே வேறு பேட்டரி மாற்றி கொடுத்துருவாங்க. எங்களுக்குள்ள முக்கியத்துவம் அந்த மாதிரி. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் பேட்டரி வாங்க யோசிக்கிறது. என்ன பண்ணுவாங்கனாக்க, ஒரு சில ஏற்கனவே வாங்கின ரெண்டு மூணு இடத்துலலாம் வாங்கின மாற்றி மாற்றி ஃபஸ்ட்டு வாங்கின ஆரம்பத்துலன்னா போனோம்னா வண்டியை கொண்டு வாங்க, நான் வண்டியை செக் பண்ண, நம்ம வண்டியில் ஒரு சிலர் வண்டியை செக் பண்ண மாட்டாங்க. நானாக வண்டியை செக் பண்ணி அந்த வோல்டேஜ் மீட்டர் வச்சு பார்த்துருவேன். செக் பண்ணிவிட்டு எல்லாமே இது பண்ணிட்டு தான் நம்ம போவோம். போனோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை வண்டியை செக் பண்ணி பார்க்கணும், பேட்டரி நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அலகழிக்கிறாப்புல நம்மளை அலைய விட்டா, ஏற்கனவே அந்த மாதிரி நடந்துச்சு, எனக்கு நடந்துச்சு. அதனால என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் கஸ்டமர் நீங்கள் போனீங்கனாலும் உடனே உங்களை பேட்டரி செக் பண்ணி உடனே கொடுக்க மாட்டாங்க. கொடுத்துட்டு, அதாவது ஒரு சில இடத்துல நான் சொல்கிறது வந்து இப்போ 10 இடத்து 100க்கு 10 இடத்துல சரியாக இருப்பாங்க, பாக்கி 90 இடத்துல இதான் நடக்கும். நானாக ஒரு இடத்துல ஒரு கஸ்டமர் பேட்டரி கொண்டாந்து கொடுத்தாருன்னு சொல்லி வேற இடம் மாற்றி கொண்டு போய் கடைசி வரை எனக்கு அந்த பேட்டரி மாற்றியே கொடுக்கல. அந்த பேட்டரி தான் கம்ப்ளைண்ட்டு. பார்த்தா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பி எனக்கு எரிச்சலாக போயிடுச்சு. கஸ்டமர் கையிலேயே கொடுத்து விட்டேன். அதனால என்ன செய்ய, இந்த பேட்டரி இந்த மாதிரி பொருள் வாங்கினீங்கன்னா மெக்கானிக்கிட்டே பொறுப்பாக போகிறீங்க. போச்சுன்னா ஒரே நாளில் அவங்க மாற்றி கொடுக்க அவங்களால மெக்கானிக்கனால முடியும். ஏன்னா ஒரே இடத்துல வாங்குவாங்க. அதனால இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க, இப்போ நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கொடுங்க நான் செக் பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. செக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாயங்காலம் வர சொல்லுவாங்க. சாயங்காலம் போனீங்கன்னா இன்னும் சார்ஜ் ஏறணும், இன்னும் போட்டு பார்க்கணும், போயிட்டு நாளை காலையில் வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் வண்டி ஒர்க் ஷாப்பில் கிடக்கு. ஏன் ஒர்க் ஷாப்பில் இடம் கிடையாது. நான் என்ன சொல்லுவேன்னா, பேட்டரி அதாவது ப்ரைவேட் பார்ட்டியாக இருந்தால் நீங்கள் பேட்டரி மாற்ற செக் பண்ணி வாங்கணும்னாக்கா உங்கள் பழைய பேட்டரி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் உங்களை மாட்டி தந்துட்டு உங்கள் வண்டியை உங்கள் கையில் தந்துடுறேன், புது இந்த பேட்டரியை கழட்டி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு உள்ளே நிப்பாட்ட இடம் கிடையாது. நீங்கள் நைட்டு சாயங்காலம் சப்போஸ் நீங்கள் வரலைன்னா நான் உள்ளே எத்த இடம் கிடையாது, வெளியே தான் போட்டு போவேன். எதுவும் பொருள் காணாம போச்சுன்னா நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிடுவேன். அதனால என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பேட்டரி இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் மாற்றணும்னா கண்டிப்பான முறையில் மெக்கானிக் கையில் ஒப்படைச்சிருங்க பொறுப்பு. அதான் நீங்கள் கூட போகிறேன்னா போங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மெக்கானிக்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிங்கன்னா அவங்க எப்போ வாங்குற இடத்துல வாங்கினா தான். நிறைய பேர் சொல்லுவீங்க, உங்களுக்கு அதிக லாபம் இருக்குது அப்படின்னு. அதிக லாபம்னா வந்துடாது. இப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க? நீங்கள் என்ன அந்த தொழிலில் உங்களுக்கு லாபம் இல்லாமல் இருக்குமா? பொருள் வாங்கையில நீங்கள் ரெகுலராக வாங்குற இடத்துல போனால் உங்களுக்கு மதிப்பு இருக்கும். தீபாவளிக்கு ஒரு ஏதாவது போனஸ் மாதிரி இல்லை ட்ரெஸ் மாதிரி ஏதாவது அந்த பெனிஃபிட்டு தான் தவிர வேறு எதுவும் நம்ம எங்களுக்கு வந்து அதாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஜாமான் வாங்குறோமோ அந்த அளவுக்கு பெனிஃபிட்டு தான் அந்த தவிர அந்த போனஸ் மாதிரி கொடுப்பாங்க. இதை நீங்கள் அதாவது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் கிடைக்கும், மெக்கானிக்களுக்கு. வேறு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அதுனா உங்கள்கிட்ட பில்லு வச்சு அது மாதிரி செய்கிற வேலைன்னா இங்கே இப்போ இந்த ஒர்க் ஷாப்லையுமே பெரும்பாலும் கிடையாது. முன்னாடி அந்த மாதிரி இருந்துச்சு, வேணா கிடையாது. கூட போகிறேன்னா நீங்கள் போங்க. அதனால என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பொருள் வாங்கும்போது இந்த மாதிரி பேட்டரி என்ன வாங்கும்போது வந்து நீங்கள் மெக்கானிக்கிட்ட பொறுப்பை ஒப்படைங்க. உங்களுக்கு ஒரே நாளில் வேலை வந்து கம்ப்ளீட் ஆகி இப்போ இவர் என்கிட்ட நான் என்னை வாங்கி மாட்ட விட்டுருந்தான்னா நேராக நான் வேலையை முடிச்சு நேராக வண்டியை அனுப்பியிருப்பேன். ஆமாம், அதனால் மெக்கானிக்கிட்ட பொறுப்பை ஒப்படைங்க.